அனைவருக்கும் வணக்கம். மர்கூர் எனப்படும் விசித்திர ஆடுகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மர்கூர் எனப்படும் ஆடுகள் பாகிஸ்தான் நாட்டின் தேசிய விலங்கு. ஆப்கானிஸ்தானின் வடகிழக்கு பகுதிகள், வடக்கு பாகிஸ்தான், பலுசிஸ்தான் மற்றும் காஷ்மீரின் சில இடங்களில் காணப்படுகின்றது. 600 மீட்டர் முதல் 3600 மீட்டர் வரை உள்ள மலைப்பகுதிகளில் காணப்படும் மர்கூர் ஆடுகள் 32 கிலோவிலிருந்து 110 கிலோ வரை எடை உடையதாக இருக்கும். இவை 9 ஆடுகள் வரை சேர்ந்து கூட்டமாக இருப்பினும் வயது முதிர்ந்தவை பெரும்பாலும் தனித்தே இருக்கின்றது. சிந்து சமவெளி நாகரிக நகரமான ஹரப்பாவில் உள்ள தொல்பொருள் அடையாளங்களில் மர்கூர் ஆடுகளின் ஓவியங்கள் காணப்படுகின்றது. இதில் ஆண் ஆடுகளின் உடல் முழுவதும் ரோமம் உண்டு. கழுத்து பகுதியில் மிக அடர்த்தியாக நீண்டு வளர்ந்திருக்கும் ரோமம் உள்ளது. நீளமாக சுருண்டு வளர்ந்த கொம்புகளும் உள்ளது. பெண் ஆடுகளுக்கு நேர் வடிவிலான இரண்டு சிறிய கொம்புகள் உள்ளது. பனிக்காலங்களில் மலை பிரதேசங்களில் தாவரங்கள் கிடைப்பது கடினம். அப்போது இவைகள் பூச்சிகளையும் வண்டுகளையும் சாப்பிட்டு வயிற்றை நிரப்பிக் கொள்ளும். வசந்த காலத்தில் இவை பசுமையான மலையடிவாரங்களை நோக்கி வருகின்றது. அப்போது புல், இலை தழைகளை சாப்பிடும். குளிர்காலங்களில் அடர்ந்த பனிமலைகளை நோக்கி செல்கின்றது. இதற்கான காரணம் ஆராய்ச்சியாளர்களுக்கு இன்னும் தெரியவில்லை. நன்றி.